வணக்கம் தமிழா. tirunelveli, Thoothukudi, Tenkasi, Kanyakumari இந்த பகுதியெல்லாம் மழை வெள்ளத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த மக்கள்லாம் ரொம்ப மீளா துயரத்துக்கு ஆளாயிருக்காங்க. அதை பற்றியும் மாரி செல்வராஜ் அவர்கள் பற்றிய அரசியல் சர்ச்சைகளையும் இதை பத்தி தான் நீங்க பேச போறோம். பேசுறதுக்கு முன்னால் நம்ம சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி மட்டும் வச்சுங்க. அரசியல் நிகழ்வுகளை பார்க்க நம்ம அனைத்து அரசியல்வாதிகளையும் அரசு அதிகாரிகளையும் விமர்சனம் செய்துள்ளோம். அதனால நம்ம சேனல் அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. பண்றதுக்கு முன்னால இன்னைக்கு பத்தியில ரொம்ப எனக்கு என்னன்னா, ஒருத்தவங்க உதவி செஞ்சாலும் தப்பு, ஒருத்தவங்க உதவி செய்யலனாலும் தப்பு. நம்ம யூடியூப் சேனல்லே என்னடா அந்த நடிகர்லாம் வர மாட்டேங்கிறாங்க, உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, மழை மக்கள் மழை வெள்ளத்துல சென்னையில தத்தளிக்கும் போது யாரும் வந்து ஹெல்ப் பண்ணல, அது பண்ணலன்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டி பயங்கரமா போட்டிருந்தோம். நம்ம போட்டிருங்க. இதே நேரத்தில் தான் இப்ப நம்ம தென்னிந்தியா சைட்ல பலத்த மழை வந்து ரொம்ப எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மழை வந்து மழை வெள்ளத்துல மக்கள் சிக்கி இருக்காங்க. சிக்கியிருந்து அந்த மக்களை காப்பாற்றணும்னு ஒரு நல்ல எண்ணத்தோடு திரு மாரி செல்வராஜ் அவர்கள் உதயநிதி அவர்களோடு சேர்ந்து அங்க போய் பார்வையிட்டு இருக்காரு. இந்த வெள்ள பகுதிகளை இதெல்லாம் போய் பார்த்திருக்காரு. இதைய ஒரு பெரிய விமர்சனமா எடுத்து நீங்க போகும்போது பெரிய அரசு அதிகாரிகளை கூப்பிட்டு போக வேண்டியதானே, அங்க என்னது ஐஐடியில படிச்சவங்களை கூப்பிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான அரசியலை வந்து பிஜேபி வந்து கையெடுத்திருக்கு. அதாவது திமுக கட்சியின் மீது விமர்சனம் நம்ம பயங்கரமா பண்ணிருக்கோம், பிஜேபியோட அதிகமான விமர்சனம் பண்ணிருக்கோம். அதற்காக இந்த மாதிரி கஷ்ட டைம்ல அதை வச்சு அரசியல் செய்யக்கூடாது. இங்க பிஜேபி காரர்கள்லாம் பயங்கரமான கேள்விகள்லாம் கேக்குறீங்க, எதற்காக அங்க மாரி செல்வராஜ் போனார்னு, ஏன் போக கூடாதுன்னு கேக்குறேன். இல்ல நான் எதுக்கு போக கூடாது மாரி செல்வராஜன் கேக்குறேன். இப்போ ஒரு கிராமம் இருக்குன்னா அந்த கிராமத்துல இப்ப என் கிராமம் இருக்குன்னா என் கிராமத்தை பத்தி எனக்கு அதிகமா தெரியுமா, இல்ல வெளியில வந்து வர அரசு அதிகாரிக்கோ இல்ல அரசியல்வாதிகளுக்கோ தெளிவா தெரியுமா? அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்த அவனுக்கு தானே அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். அவர் ஏதோ மெட்ராஸ்ல பள்ளிக்கரணையில, பெருங்களத்தூர்ல, தாம்பரத்துல இல்ல மீஞ்சூர்லயோ கல் இதுலயே வந்துச்சுன்னு சொல்லிட்டு வெள்ளம் வந்துச்சுன்னு அவர் வந்து உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு முன்னால வரலையே. ஒரு மெட்ராஸ்ல ஏதாவது வெள்ளம் வந்துச்சு, ஏதாவது இவர் வந்து போ ஏதாவது ஹெல்ப் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு விளம்பரம் தேடி இருந்தா பரவாயில்லையே. அவர் சொந்த ஊர்ல ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அவர் பிறந்த ஊர்ல ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அவங்க மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குன்னு இறங்கி அவரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, நல்லது செய்யறாரு. அத சில பேர் எனக்கு இந்த சங்கி இங்கெல்லாம் பேசணும், நான் ஓப்பனாவே சொல்றேன். அதை பிஜேபி காரர்கள் நீங்க போகும்போது திரு அண்ணன் யாரு மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, நாங்க எதற்காக மாரி செல்வராஜை கூட்டிட்டு போனீங்க, எதுக்கு கூட்டிட்டு போனீங்கன்னு கேட்டீங்களா? நான் பதில் சொல்றேன். ஆஹ் போனா என்ன தப்புன்னு கேக்குறேன். இங்க சென்னையில வரும்போது எந்த அதிகாரிகளும் சரி சினிமாக்காரர்களும் செஞ்சு உதவி செய்யலன்னு சொல்லிட்டு நம்ம கத்தனோம் போனோம். நீங்க கூட கேமரா எடுத்துட்டு சீமான் அண்ணன் வீட்டு தெருவெல்லாம் போனீங்கல்ல, நீங்க எதுக்கு போனீங்க? மாரி செல்வராஜை கேக்குறீங்களா, நீங்க எதுக்கு போனீங்க? இப்ப மாரி செல்வராஜ் போனது உங்களுக்கு பிரச்சனை, எங்க மாரி செல்வராஜ் மாதிரி ஆளுங்கெல்லாம் பெருசா ஆயிட்டு போறாங்களோன்ற ஒரு பிரச்சனை. உதயநிதி வச்சு படம் எடுத்தாரு. இப்போ ஒரு கிராமத்துல நான் ஒரு சாதாரண மனுஷன், என் ஊர்ல ஒரு பிரபலம் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு எந்த கட்சியோ அதிமுகவோ திமுகவோ இல்ல வேற கட்சியை சார்ந்தவங்களோ அவங்க மேலிடத்துல பேசும்போது, அவங்க நண்பர்கிட்ட பேசும்போது அந்த ஊருக்கான தேவைக்கான உணவுகளை அங்க இருக்க மக்கள்களை மீட்பதற்கு அவங்க இருந்து ஹெல்ப் பண்ண, இப்ப உதயநிதி அவர்களும் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களும் ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்களுக்குள்ள நண்பர்கள் நட்பு வட்டாரம் அதிகமா இருக்கு. அதனால இந்த மக்களுக்கு உதவி செய்யணும்ன்ற ஒரு நல்ல எண்ணத்துல இப்ப மாரி செல்வராஜ் அவர்கள் சொன்னா உதயநிதி அவர்கள் கேட்பார், கூட இருந்திருக்காரு. அதனால அந்த ஊருடைய பிரச்சனைகளை மாரி செல்வராஜ் எடுத்து சொல்றாரு, உதயநிதி அவர்களும் கேட்டு அங்க செய்யறாங்க. உம் அதை போயிட்டு ஒரு விமர்சனமா பண்ணிக்கிட்டு மா நம்ம மாரிதாஸ் அண்ணன் அவர்கள் சொல்றாரு, அங்க மாரி செல்வராஜ் கூட்டுன்னு போனது தப்பு, அங்க நீங்க யாரை கூட்டு போயிருக்கணும், நில அளவையாளர், ஐஐடி ஸ்டூடெண்ட்டு, அங்க ஏன் வெள்ளம் தங்குது அவங்கள கூட்டு போகணும். எது மழை டைம்ல கூட்டு போறது, இல்ல துறைன்னு துறைக்கு துரை துரைமுருகனை கூட்டு போகணும்னு சொல்லிடுறீங்க. அவர் தான் பாவம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அப்போலோல பத்துன்னு, அவர் எப்படி கூட்டு போறது? திமுக மீது அரசின் மீது விமர்சனம் இருந்தாலும் நீங்கள் அரசியல் பண்றதுக்கு இந்த டைம் தான் கிடைச்சதா? இல்ல இந்த டைம் தாங்க அரசியல் அனுபவம் என்னன்னு சொல்லிட்டு மாரிராஜ் செல்வராஜ் அப்படி ஒரு கேவலமான ஏன் அவர் வரக்கூடாது அந்த மக்களுக்கு? இங்க பெரிய பெரிய ஸ்டார்கள்லாம் இல்ல போயஸ் கார்டன்ல உட்காந்துக்கிட்டு ஸ்கின் அலர்ஜி ஆயிடும், அந்த அலர்ஜி ஆயிடும், இந்த அலர்ஜி ஆயிடும் சொல்லிட்டு சில ஆண்டவர்கள்லாம் மக்களுக்கு நாங்க நல்லது செய்ய போறோம்னு சொல்ற சில ஆண்டவர்கள் எல்லாம் போயஸ் கார்டன்லையும் ஆழ்வார்பேட்டையிலையும் பெரிய பெரிய இதுலையும் உட்கார்ந்துருக்காங்க பங்களால. ஆனால் மாரி செல்வராஜ் அவர்கள் களத்தில் வந்து தன் மக்களுக்கான அந்த மாவட்டத்தில் நான் பிறந்தேன், நான் மக்களுக்கான பணிகளை செய்வேன் என்று அந்த மனுஷன் செஞ்சிட்டு இருக்கான். ம் அவனை பத்தி நீங்க புகழ்ந்து பேசினாலும் பரவாயில்லையா, இழிவா பேசாதீங்க. நீ திமுக கட்சியில போய் சேர்ந்துட்ட அடிமை அது இது இதெல்லாம் ரொம்ப கேவலமான அரசியல். அந்த மக்கள் எவ்வளவு துயரத்துல இருக்காங்க, எவ்வளவு மழை வந்து அந்த நாலு மாவட்டமே தத்தளிச்சு போயிருக்கு, சாப்பாடு கிடைக்கல, மூணு நாளா ஒரே இடத்துல ட்ரெயின் நின்னுக்குது. இந்த பணிகள்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம எதுவும் எதிர்பார்த்து பேரிடர் வரல, ஆனா பேரிடர் வந்து விட்டது. அதை இப்ப நம்ம எடுத்து என்ன பண்ணணும் அதை பாக்கறதுல உடனே விமர்சனம். நாங்க விமர்சனம் பண்றதுக்கு நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம். நீங்க அரசியல் லாபத்தை வந்து மக்கள் துயரத்தில் இருக்கும்போது நீங்க வந்து அரசியல் லாபத்தை தயவு செஞ்சு பிஜேபி வந்து நடத்தாதீங்க. இப்ப நீங்க மாரி செல்வராஜ் அவர்கள் இப்ப போனது மாரிதாஸ் அண்ணனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு, பிஜேபி காரங்கெல்லாம் கோவம் வந்துச்சு, என்ன தகுதி இருக்கு உதயநிதியை பார்த்து, என்ன அனுபவம் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கிறாருல. ஆனா நான் கேட்கிற அனுபவம்ன்றது என்னன்னா சின்ன சின்னதா கத்துக்கிறதான ஒரு அனுபவம். உடனே அனுபவம்னா மேல இருந்து அப்படியே குதிச்சு அப்படியே கீழே வந்துருமா? அனுபவம்ன்றது சின்ன சின்னதா கத்துக்கிட்டான ஒரு தப்பு தப்பு தவறு தவறு பண்ணாதானே ஒரு மனுஷனுக்கு ஒரு தெளிவு வரும், ஒரு நல்ல எண்ணங்கள் வரும். உதயநிதி மட்டுமே உங்களுக்கு என்ன இது இருக்குன்னு கேட்கறேன். ம் உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு? நீங்க உடனே பிஜேபியில வந்து தலைவர் ஆயிட்டீங்க, உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்கு சொல்லலாம். உங்களை விட ஆர் என் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காரு, எச் ராஜா அவர்கள் இருக்காரு, பொன்னார் இருக்காரு, உங்களை விட பெரிய பெரிய ஆளெல்லாம் இருக்காங்கல்ல, உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு வெறும் ஐபிஎஸ் பாஸ் கிளியர் பண்ணிட்டு போலீஸா இருந்து ராஜினாமா பண்ணணும், உங்களுக்கு அந்த பிஜேபி மாநில தலைவர் போஸ்டிங் கொடுத்துட்டாங்களே. ம் எல்லாமே சின்ன சின்னதா கத்துக்கிறதானே. நீங்க இந்த மக்கள் துயரத்தில் இருக்கும்போது நீங்க அரசியல் பண்ணாதீங்க, வேற ஏதாவது வச்சு அரசியல் பண்ணுங்க. நீங்க கூட தான் மக்கள் துயரத்தில் இருக்கும்போது பாத யாத்திரை போனீங்க, எதுக்கு போனீங்க? ம் இதே மக்கள் உடனே கேட்கறீங்களே, இதே மக்கள் துயரத்தில் இருக்கும்போது டெல்லிக்கு போயிட்டாராம் சிஎம். எதுக்காக போனாரு? நீங்க கேட்டு நாலாயிரம் கோடி அஞ்சாயிரம் கோடி கேட்டாங்களே, நீங்க கேட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதானே ஒன்றிய மத்திய அரசுகிட்ட. ம் எங்க மாநிலம் இந்த மாதிரி கஷ்டப்படுது, நாங்களும் தான் மக்கள் இருக்கோம், நாங்களும் பிஜேபி சார்ந்தவங்களும் இதில் தான் இருக்கோம், தமிழ்நாட்டில் தான் இருக்கோம், எங்களுக்கும் கஷ்டமாகுது, எங்களுக்கும் சோறு கிடைக்க மாட்டேங்குது, எங்க வீடு வெள்ளத்துல தான் போகுது அப்படின்னு கேட்டு நீங்க கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணி வாங்கி கொடுக்க வேண்டியதானே மத்திய அரசுகிட்ட காசு. அதை வாங்க தான் அங்க போனாரு. போன இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதே டைம்ல தான் மணிப்பூர்ல என் மக்கள் கொந்தளிச்சிருக்கும் போது ஐயா எங்க போனாரு? நம் நாட்டின் பிரதமர் எங்க போனாரு? நூறு நாள் ஐயா கண்ணு தலைமையில விவசாயிகள் எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்கல்ல, துணி இல்லாம அம்மனமா ஓட விட்டீங்கல்ல, அன்னைக்கு ஐயா அவர்கள் எங்க போனாரு? நம் நாட்டின் பிரதமர் பிரியங்கா சோப்ராவுடைய கல்யாணத்துக்கு போயிருந்தார், அம்பானி ஆதானி வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தார். அன்னைக்கெல்லாம் இந்த கேள்வி நீங்க ஏன்னா கேட்கணும்னு சொல்லல. ம் ஏதோ மாரி செல்வராஜ் வந்துட்டாரு, அந்த மண்ணின் மைந்தன், அங்க இருக்க பிரச்சனைனா ஏது பிரச்சனைனா அங்க இருக்க வாய்க்கால் எங்க உடையும், அந்த ஊர்ல இருந்து மக்களை எப்படி வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஒரு அரசு அதிகாரி என்ன கேள்வி, அரசு அதிகாரிக்கு முன்னால கை காட்டி ஆர்டர் போறாரு ஏன்? ஒரு சாதாரண ஒரு இந்திய குடிமகனாக அந்த மண்ணின் மைந்தனாக அந்த ஊர்ல அவர் இருக்காரு. அதனால அவர் ஆமா சொல்றாரு, அந்த இடத்துல எந்த கஷ்டம், அந்த அந்த ஊர்ல என்ன கஷ்டம் இருக்கும், எங்க தண்ணி தங்கும், எந்த ஆத்துல இருந்து தண்ணி எப்ப வேணா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்கவனுக்கு தான் தெரியும். வெளியில இருந்து வர எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் ஐஎஸ்டி ஐஐடி ஸ்டூடெண்டா இருந்தாலும் அவனுக்கு தெரியாது, அந்த ஊருக்காரனுக்கு தெரியும், அந்த ஊர்ல இருக்கவனுக்கு தான் தெரியும். அந்த ஊர்ல ஒரு நபரா இருந்தா அவர் எடுத்து சொல்றாரு, இங்கெல்லாம் தண்ணி வருங்க, இப்படி எல்லாம் இருங்க, அங்க இருந்து காப்பாத்தி கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்றாரு. இதுல என்ன தப்பு கண்டு போட்டீங்க? அவனை அமைச்சர் பதவியை தூக்கி கொடுத்துட்டாங்க. ம் அப்படியே கொடுத்தாலும் தப்பு இல்லைன்னு சொல்றேன். ஆனால இத்தனை நாளா இவங்க வந்தாங்களா அவங்க வந்தாலும் கேட்டா, ஒரு மனுஷன் சாதாரண மனுஷன் அவன் நினைச்சிருந்தா போய் சொகுசு வீட்டுல வாழ்ந்துருக்கலாமையா. அவன் இப்ப டைரக்டர் பண்ணா பத்து கோடி இருபது கோடி அவனுக்கு காசு கிடைக்க தயாரா இருக்கு. இங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும்னு அவனுக்கு அவசியம் இல்லை. ஆனால் வந்தான். ஆனா வந்த நம்ம என்ன பண்ணுகிறோம், அவனை அவனை கேவலப்படுத்துறோம், அவனை சாதியை சொல்லி அசிங்கப்படுத்துறோம், அவன் கூட நடிச்சவன் சொல்லிட்டு அசிங்கப்படுத்துறீங்க. எவ்வளவு ஒரு கேவலமான அரசியல் தெரியுமா? நம்மளும் சாப்பாடு தான் சாப்பிட்றவன் நம்பலப்பா. நான்லாம் உண்மையால் மேல மக்களுக்கு உதவணும் எது அது மாதிரி. ஆனா நீங்க இதுல கூட அரசியல் பண்ணிக்கினே நீங்க எதுக்கு மாரி செல்வராஜை கூப்பிட்டு மாரி செல்வராஜை கூப்பிட்டுட்டு போல, மாரி செல்வராஜ் வீட்டு உள்ள தண்ணி போயிடுச்சு, அவங்க அப்பாவை பாத்துக்க அங்க வெள்ளத்துல மாட்டிக்கிட்டாரு. இதெல்லாம் வந்து இல்ல, அங்க இருக்க ஒரு நபர், ஒரு நட்சத்திரம், ஒரு பிரபலம், அவர் போயிட்டு அவர்கிட்ட தெரிஞ்சவங்க கிட்ட சொல்றாங்க, எங்க ஊர்ல இவ்வளவு பிரச்சனை நடக்குது. என் வீட்டுல பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லல, எங்க ஊர்ல பிரச்சனை நடக்குது, எங்க ஊர்ல வெள்ளம் வந்துடுச்சுன்னு சொல்றாங்களே தவிர வேற எதுவும் சொல்ல. என் படத்தை வந்து பாருங்க, நீங்க என் படத்தை தியேட்டர்ல வந்து பாருங்க, எனக்கு ஓட்டு போடுங்க, இல்ல என் வீட்டு கல்யாணத்துக்கு வாங்கன்னு சொல்லல அவரு. என் மக்களுக்கு பிரச்சனை, எங்க அப்பா வீட்டுல இல்ல, எங்க அப்பாவை என்னால தொடர்பு கொள்ள முடியல, என் மாவட்டத்துல இவ்வளவு வெள்ளம் வந்துருச்சு, வைகுண்டத்துல இருந்து திருச்செந்தூர்ல இருந்து இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சு, என் மக்களுக்கு உணவு இல்லாம தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி உதயநிதி அவர்கிட்ட கேட்டு, ஏதோ ஒரு நடிகர் ஒரு டைரக்டர் அவர் சொன்னா கூட இருக்கும், ஆ என் ஃப்ரெண்டு சொன்னா கேட்டுப்பான்னு சொல்லிட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா கூட நாலு போட்டு அனுப்புவாங்க, நாலு பொட்டில சோறு தருவாங்க. உடியா அங்க மூணு நாளா சோறு தண்ணி இல்லாம இருக்காங்க, கொடுப்பாங்க, அதனால போயிருக்காங்க. இதுல என்ன தப்பு? மாரி செல்வராஜ் வந்துட்டாரு, வருவாயா மாரி செல்வராஜ் வருவான், மக்களுக்கு வந்து நல்லது செய்வான். உங்களால என்ன புடுங்க முடியுமோ புடுங்குங்க. என்னை பொறுத்தவரைக்கும் இதான் இது சொல்ல, எந்த ஒரு நடிகனும் வந்து செய்யாத செயலை போஸ்டர் ஒட்டி எத்தனையோ இங்க என்னது பெரிய ராஜாக்கள்னு சொல்லிட்டு பால் ஊத்தி பால் அபிஷேகம் பண்ண தலைவர்லாம் எவனும் இங்க வரல. நான் தான் உப்பிட்ட தமிழ் மண்ணை நான் மறக்க மாட்டேன்னு சில பேர் சொல்லிட்டு தருவான், அவனும் வரல. நான் ஆண்டவன் சொல்றேன், அவனும் வரல, எவனுமே வரல. எல்லாம் சொகுசு வாழ்க்கை வாழ்றவனும். ஆனா சாதாரண மனிதனின் வழி மாரி செல்வராஜுக்கு புரிஞ்சிருக்கு. மாரி செல்வராஜ் வருவான், மாரி செல்வராஜ் வந்து செய்வான் மக்களுக்கு உதவி. என்ன உங்களால புடுங்க முடியுமே புடுங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. நன்றி.